ஓம் சிவசக்தி வரபிரம்ம ஜெகத்குருவே வாசுதேவ கிருஷ்ணா போற்றி. செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ராசிபலன். மேசராசி நேயர்களே, 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதனால் உங்களுக்கு நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஆகும். கேது அது கூட இருப்பதனால் உங்களுக்கு முருகப்பெருமானை வணங்கிக்கிட்டு எந்த காரியத்தை செய்தாலும் உங்களுக்கு காரிய சித்தியாகும் இந்த வெள்ளிக்கிழமை. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். கேதும் அது கூட இருப்பதனால் சற்று தடங்களாகும். அதனால் உங்களுக்கு பெருமாளை வணங்கிவிட்டு இந்த காரியத்தை செய்தீங்களா இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக ஆகும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு நாளாக இந்த நாள் ஆகும். பொன்பொருள் சேரக்கூடிய நாளாக ஆகும். அதனால் உங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமை மிதுனராசிக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த வெள்ளிக்கிழமை ஆகும். நீங்கள் பெருமாளை வணங்குங்கள், நல்ல ஒரு காரிய சித்தியாகும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதனால் கல்வித்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்படும். அதனால் செல்வ நிலையில் அதிகமாக காணப்படும். புதிதாக தொழில் தொடங்குவதற்கு ஒரு நல்ல நாளாக ஆகும் இந்த கடகராசி நேயர்களுக்கு. அதேபோல் மருத்துவத்துறையில் இருக்கிறது நல்ல ஒரு பணி நியமனத்துக்கு இந்த நாள் நல்ல நாளாக ஆகும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதனால் 5ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு நாளாக இந்த நாள் ஆகும். அதேபோல் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்படும். அதனால் உங்களுக்கு பதவி உரைகள் வரும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அதனால் சிவபெருமானை வணங்க நல்ல நாளாக இந்த வெள்ளிக்கிழமை அமையும். ராசி நேயர்களே, உங்களுக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பது நல்ல குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். கணவன் மனைவிகள் நல்ல ஒரு ஒற்றுமையாக வரும். புதிதாக தொழில் ஆரம்பிக்கப்படும். ஆலயம் சென்று சாமி வணங்கள். உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையும். ராசி நேயர்களே, உங்களுக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பது நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாகும். வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய நாளாகும். வெளியூர் போகிற பயணங்கள் உங்களுக்கு இந்த நாள் அமையும். வெள்ளிக்கிழமையில் லட்சுமியை வணங்குங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு சூட்சமான நாளாக ஆகும். விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் 6ஆம் இடத்தில் குரு இருப்பதனால் அஸ்தங்கத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக ஆகும். இந்த நாள் உங்களுக்கு வீட்டில் பொன்பொருள் சேரக்கூடிய நாளாகும். புதிதாக வேலை தொடங்குவதற்கு நல்ல நாளாக ஆகும். வெளியிலிருந்து உறவினர்கள் வருவதற்கு செல்வ நிலையை அடைவதற்கு இந்த வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக ஆகும். ராசி நேயர்களே, உங்களுக்கு மூல நட்சத்திரத்திலே சந்திரன் சஞ்சாரிப்பதனால் 6ஆம் இடத்தில் குரு இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஆகும். பொன்பொருள்கள் வந்து சேரும். அதே போல் செவ்வாயின் பார்வை உங்களுக்கு இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்படும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரி மூல நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை இன்னைக்கு காண்பீர்கள். பணவரவு அதிகமாக இருக்கும். வெளியுடைய நண்பர்கள் நல்ல ஒரு பழக்க வழக்கத்தில் வருவார்கள். புதிதாக வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அதை பதனமாக வைத்து இந்த நாள் இனிய நாளாக வெள்ளிக்கிழமையாகும். பார்த்து இறைவனை வணங்கிவிட்டு புதன் பகவானை வணங்கிவிட்டு செல்லுங்கள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த வெள்ளிக்கிழமையாகும். வெள்ளி அஸ்தங்கத்தில் இருந்தாலும் லாபத்தை கும்பராசிக்கு கொடுக்கக்கூடிய நாளாக, பொன்பொருள் சேரக்கூடிய நாளாக, வெளியில் புதிதாக தொழில் தொடங்குவீர்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கும். அதே படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணப்படும் இந்த வெள்ளிக்கிழமை. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதனால், 4ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாகும். குடும்பத்தில் முன்னேற்றத்தை காணப்படும். நல்ல ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வெளியூர் செல்வதற்கு, இறைவனை வணங்குவதற்கு, உங்கள் நாள் பல பேர் நன்மை அடைவதற்கு, இந்த நாள் உங்கள் ரூபமாக பல பேர் நன்மை அடைவதற்கு நல்ல நாளாக இந்த மீனராசிக்கு அமையும்.